ஃப்ரைட் ரைஸ் ரெசிபி கிடையாது இது. ஃப்ரைட் ரைஸ் செஞ்சது போக மீதி இருந்ததை நைட்டு டின்னருக்கு ஏற்ற ஒரு வெஜிடபிள் குருமா செய்யலான்னு முடிவு பண்ணி செஞ்சது தான் இந்த வெஜிடபிள் குருமா. இது எப்படி செய்கிறதுன்னு குயிக்காக உங்களுக்கு ரெசிபி ஷேர் பண்ணட்டா? ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து தாளிச்சிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி அதில் போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் தக்காளி 2 பொடி பொடியாக நறுக்கி அதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வெஜிடபிளையும் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், தேவையான அளவு காரம் போட்டு ஒரு வணக்கு வணக்கிக்கோங்க. இது இங்கே நல்லா வணங்கிட்டு இருக்கட்டும். அந்த பக்கம் ஒரு மிக்சி எடுத்து தேங்காய் ஒரு மூடி, பச்சை மிளகாய் 3, கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி தூள் ஒரு 3 ஸ்பூன் போட்டு நல்லா தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துட்டு இதை அப்படியே குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி மூடி வச்சு கொதித்த பிறகு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான குருமா ரெடி.